ஓமத்தங்க புள்ளாரே நல்லாச்சி நல்லாச்சி எங்கெங்க போனேன் சித்தாட போனேன் சிலு சிலுங்க வந்தேன் மத்தங்க பிள்ளை தந்து மணவர வட்ட தந்து வார வருஷத்துக்கு வந்துட்டு போன நல்லாச்சி போற வருஷத்துக்கு போயிட்டு வர நல்லாச்சி. வட்ட வட்ட புள்ளாரே வாழைக்கா புள்ளாரே உண்ணுன்னு புள்ளாரே ஊமத்தங்க புள்ளாரே நல்லாச்சி நல்லாச்சி எங்கெங்க போனேன் சித்தாட போனேன் சிலு சிலுங்க வந்தேன் மத்தங்க பிள்ளை தந்தேன் மணவர வட்ட தந்தேன் வார வருஷத்துக்கு வந்துட்டு போன நல்லாச்சி போற வருஷத்துக்கு போயிட்டு வர நல்லாச்சி.
ఇక్కడ பாட்டேன்.
தயிர் தயிர் புடிங்க. அது
வட்ட வட்ட புள்ளாரே வாழைக்கா புள்ளாரே உண்ணுன்னு புள்ளாரே ஊமத்தங்க புள்ளாரே நல்லாச்சி நல்லாச்சி எங்கெங்க போனேன் சித்தாட போனேன் சிலு சிலுங்க வந்தேன் மத்தங்க பிள்ளை தந்தேன் மணவர வட்ட தந்தேன் வார வருஷத்துக்கு வந்துட்டு போன நல்லாச்சி போற வருஷத்துக்கு போயிட்டு வர நல்லாச்சி. அவளுக்கு வேலையே இல்லை.
ஒன்னா ரெண்டு நிக்குது பாரு.
என்னைத்தான் சொல்ல சொல்றாங்க அவிய.
அட நீ சொல்லு.
சரி பரவாயில்ல, நாளைக்கு சொல்லிக்கலாம்.
அப்ப நீங்களாம் வந்து சொல்லுங்க, நான் போய் ஓரமா நின்னுக்கிறேன்.
சரி போச்சா போச்சா போடுங்க போடுங்க.
சொல்லு சொல்லு, அதனாலதான் ஏன் தெரிஞ்ச மாதிரி தான் நான் சொல்ல முடியும்.
ஆ வட்ட வட்ட புள்ளாரே வாழைக்கா புள்ளாரே உண்ணுன்னு புள்ளாரே ஓமத்தங்க புள்ளாரே நல்லாச்சி நல்லாச்சி எங்கெங்க போனேன் சித்தாட போனேன் சிலு சிலுங்க வந்தேன் வட்டங்க
சொல்லவே இல்லை.
சித்தாட போனேன் சிலு சிலுங்க வந்தேன்.
பிள்ளை தந்தேன் மணவர் வட்ட தந்தேன் வார வருஷத்துக்கு வந்துட்டு போன நல்லாச்சி
அது அப்புறம் போட்டு கேட்டுக்கலாம்.
போற வயசுக்கு போயிட்டு வா நல்லாச்சி.
போற வருஷத்துக்கு போயிட்டு வா நல்லாச்சி.
நானாச்சும் அதை சொல்றேன், யாரா சொல்றீங்க?
ஆ எடுத்து
ஒரு ஆச்சியாச்சு. நான் அண்ணாச்சி அண்ணாச்சி ஏ அங்க ஒண்ணு
இரு இரு உனக்கு நிலாச்சி நிலாச்சி
நிலாச்சி நல்லாச்சி இல்லை நிலாச்சி.
வட்ட வட்ட புள்ளாரே வாழைக்கா புள்ளாரே உண்ணுன்னு புள்ளாரே ஊமத்தங்க புள்ளாரே நல்லாச்சி நல்லாச்சி எங்கெங்க போனேன் சித்தாடு போனேன் சிலு சிலுங்க வந்தேன் மத்தங்க பிள்ளை தந்து மணவர வட்ட தந்தேன் வார வருஷத்துக்கு வந்துட்டு போனேன் நல்லாச்சி போற வருஷத்துக்கு போயிட்டு வா நல்லாச்சி.
புள்ளாரே நல்லாச்சி எங்கெங்க போனேன் சித்தாட போனேன் சிலு சிலுங்க வந்தேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து குண்டா எடுத்தாங்க ஐயா.
அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
ஆ
இருங்க இருங்க, அதே எடுத்துட்டு வந்துடலாம்.
என்னது?
அதெல்லாம் முடியாது.
அது வேண்டாம் சொல்லு.
அக்கா தட்டத்தை மட்டும் எடுத்து வாங்க.
வேண்டாம், நீ வெறும் தட்டு வேண்டாம்.
வைக்க இலை வைக்கிறதுக்கு அந்த இலை கிழிஞ்சு போச்சு, இலை கிழிஞ்சு போச்சு.
ஏன் மரத்தட்டமுக்கு கிழிஞ்சு போச்சா? இலை கிழிஞ்சு போச்சாமா?
பெரிய பராத்தொன்று வாங்கிக்கோ நான் அப்பதான் அடி. ஆ அப்படி வச்சுக்கோ.
ஆ ஆ பாரு கிழிஞ்சு போச்சு பாரு.
அதான் கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு தட்டம் எடுத்துக்கலான்ட்டோம்.
சுரேஷ் கிட்ட ஒரு தட்டம் வாங்கி நாளைக்கு வச்சுக்கிறேன். கிழிஞ்சு போச்சு.
அம்மா
அம்மா தாயே
அதுதான் அதை சுத்தலேன்னு முடியும் தட்டை கொஞ்சம்.
பார்த்து அட கூட இன்னொரு ஆள் பிடிங்க.
இல்ல இலையுமே ரெண்டு பேரும் இலையுமே ரெண்டு பேரும்
இல்ல இலையும் ரெண்டு பேரும் பிடிக்கணும்.
சென்டர்ல ஒரு ஆளு, சென்டர்ல கை வச்சுக்கோ.
சென்ட்ரல் கை வைக்கணும், கை வைக்கணும் நல்லா.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
தண்ணி சொம்பு
ம்
வழுக்கு பார் பண்ற வேலையை சுத்துறது.
பாப்பா இரு போகாத.
ஒரு கல்லு மேல வைங்க.
உனி அன்னாடு வந்துருங்க, வந்துருங்க.
நாளைக்கு நாளைக்கு லீவு தானே?
ஆமாம், நாளைக்கு சண்டை இருந்தாலுமே இங்கே கொஞ்சம் இடம் காலி விட்டுருவாங்க, வந்துருங்க. இன்னும் நாலஞ்சு நாலு நாள் தான் அடிப்பாங்க. ஏக்கா கோ ஒரு வாரத்துக்கு தானே இது, இன்னும் நாலு நாள் தான்
தைப்பூசம் வரைக்கும்
தைப்பூசத்து வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான். எல்லா விஷயத்துலையும் வந்து கலந்துக்கோணுங்க.
ஓ மாத்திட்டாங்க.
அதுல இருந்து
நிலாச்சி நிலாச்சி
நீலாச்சி நீலாச்சி எங்கெங்க போன பெருசாக்கிறத வச்சுக்கோங்க.
அந்த எச்சாக்கிறதெல்லாம் வச்சிருங்க, தனியா கொடுத்துடலாம். போனதெல்லாம் கொட்டிடாதீங்க.
இதெல்லாம் பெருசாக்குறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதுதான்
நாங்க மாத்திட்டு ஒரு நாள் வேணாலும் அடிக்கல.
அதாவது மூடி அதாவது மூடி இருங்கப்பா.
அப்புறம்
இந்த சின்ன போச்சு இருக்கிறதுல எடுங்க.
கேசரி இருந்தது அதையும் கொட்டிட்டாங்களே என்னமோ.
எல்லாம் மாத்தி போட்டு மறுபடியும் கடைசியில் பன்னெண்டு மணி வரையும் வேணாலும் விளையாடுவோம்.
எல்லாம்
கேசரி கொட்டிடாதீங்க.
அட கேசரி கொட்டிட்டீங்களா?
தனியா இருக்குது, தனியா இருக்குதுக்கா, தனியா கேசரி கொட்டுவாங்களா?
சரி சரி சரி, தனியா ஒரு ஸ்பூன் வச்சு சோறா கெட்டி போயிருங்களா?
கேசரி கொட்டுவாங்களா?
ஆ ஆ இல்ல டப்பாவெல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதாச்சு.
கரெக்டா போட்டு கலக்கு.
இது உப்புமா கிச்சடி.
அது தனியா வச்சிருந்தோம்.
இருக்கிற உப்புமா அதுக்குள்ளேயே ஓட்டுமா.
என்னது வர வர
அக்கா அத்தனையெல்லாம் ஒட்டுக்கா உப்புமா கலக்காதீங்க, அப்புறம் சாப்பிட்றதுக்கு பத்தாது.
உப்புமா, உப்புமாதான், உப்புமாதான், உப்புமா உப்புமா.
இது அவ்வளவுதான். நான் செய்யாமையே தான் வந்தேன்.
இது போண்டா.
ஆ இது உப்புமா தானே இருக்குது, அது உப்புமா தானே பாப்பா,
அது என்ன?
அது சட்னி.
அது உப்புமா தானே.
அது கொட்ட முடியாது.
பாக்கெட்டியே பிடிக்காது. சரி விடுங்க, அச்சோடி தானே இருக்குது, அதில் வச்சிடலாம்.
அது தனியா கொடுத்துடலாங்க.
நான் தான் அவிய டிப்பன் அவிய மூடி வைக்கலான்ட்டு இந்தாங்கடா.
அக்கா பெருசாக்கிறதெல்லாம் அப்படியே வச்சுக்கலாங்க்கா.
ஆமா, ஆளுக்கு ஒரு கரண்டி வச்சு
ஆமாங்க
டிப்பன் பார்த்து எடுத்துங்க எங்க கரண்டி.
அதெல்லாம் எடுத்துக்குவாங்க மேடம்.
அதுக்குள்ளதானமா இருந்தது கரண்டி.
அக்கா, தட்டை கொஞ்சம் சின்னதாக இருக்குது, எல்லாம் மறுபடியும் ரெண்டாவது வந்து கேட்டு வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் வாங்கிக்குவாங்க.
அக்கா முதல்ல லைன் உட்கார சொல்லுங்க. அப்புறம்
நேத்து
லைன் உட்கார. அது என்ன அவியும் கொண்டு வந்தாங்க, எல்லாம் ஒண்ணா போட்டாச்சு.
அதை போதுமா? அதை தண்ணி ஊற்ற வேண்டாமா?
இல்ல கொஞ்சம் ஊத்திக்கலாங்க.
ஆ சரி,
ரெண்டு மூணு பேர் உண்டு தூக்கு. ஏ தண்ணி ஊத்தோனே.
இல்லை எடுத்துருப்பா, அங்கே வைக்கல நடக்க கொடுக்குறக்க கல்ல போண்டாவோ இல்லை எடுத்து போடுங்க.
எல்லாம் கொண்டு அங்க வச்சுக்கலாம்.
கேசரி
அக்கா நேற்று மாதிரியே அங் அந்த இது மேலே வச்சு அப்படியே லைனாக தட்டத்தில் கொடுத்துட்ருலாம். ஓ பாப்பா
வா செல்வினி,
அண்ணி வாங்க அண்ணி, வாங்க அண்ணி, சாப்பிட்டு போட்டு போகலாம். அப்புறம் போனீங்கன்னா அப்புறம் பார்த்துக்குங்களாம்மா.
வாணியே பரவாயில்ல, வாங்கிட்டு போயில வாங்க. குக்கடி.
வாங்கண்ணே.
அடங்க அடங்க. ஏய், இப்போது வந்தீங்களா?
ஆ, அவங்களும் டான்ஸ் ஆடினாங்க, அவங்களும் கும்மி அடிச்சாங்க. போங்க போங்க, அப்படியே போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அவங்க இல்லையா? சரி, நான் அவங்க சொன்னவங்க தான் வந்தீங்களாட்டு இருக்குதா? அவங்க சொன்னவங்க தான் வந்தீங்களாட்டு இருக்குது.
சரி சரி, இல்ல
சொன்னீங்களா? சரி சரி.
அப்புறம் சரி கும்மி அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கு ஆடிட்டு
ஆ சரி, வாங்க. நாளைக்கு அவங்க வீடு அவங்க வரும்போது செஞ்சு வச்சுட்டு வந்துடலாம்.
ஓ அக்கா சொல்லிட்டு எங்கே போகிறீங்க?
நேரம் போது
சாப்பிட்டு போட்டு தான் போகணும்.
அது நான் போக, நான் அதுக்கு போகிறேன். நான் சாப்பிட்டு இல்லை இல்லை, அது ஊங்கடி ஊங்கடி நான் தான் போகிறேன்.
இல்லை இப்படி திரும்பி பார்த்துட்டு நின்று இருந்தீங்களா? ஆ போடுங்க போடுங்க. இன்னைக்கு கரண்டி கொண்டு வந்தாங்களா எல்லாம் நிறையா? ஓ, இட்லி எல்லாமே இன்னைக்கு. யார் இட்லி இன்னைக்கு? ஓ ஓ ஆ ஆ ஆ
அது காவடி பூச்சி செஞ்சீங்களா?
சரி சரி சரிங்க.
அப்படியே நெடுப்பு உட்காந்தீங்கன்னா வேலையே முடிச்சு வல்லாரு.
ஏங்க நீ
சாம்பார் சட்னி.
பாப்பா அப்புறம் போகலாம்.
டாடி கூப்பிட்டு
ஆ, நான் கொண்டு போய் விட்றப்பா. சரி சரி சரி, பாய் பாய். ஆ பரவாயில்லைங்க. எல்லாருமே எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிடணும். சாமி அப்புறம் எல்லாம் சா சாமி சாப்பாடு தான்.
இந்தாங்கண்ணா.
அக்கா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேங்க.
இல்லைங்க, சாப்பிடுங்க.
இது எப்படி
வேற அஜித்தான் கொடுத்த சின்ன தட்டு.
ராஜி.